அப்படி
ஐயோ! ஆயிடுச்சு.
ஐயோ நான் இல்லைங்க.
வாங்க கைஸ், Clash Of Clans கேம்குள்ளே போயிடுவோம். வணக்கம் சொல்கிறேன்.
ஹாய் வணக்கம்.
ஏன்டா குடிகாரமே பேசுகிற? என்ன பண்ணலாம்? அட்டாக் கொடுத்துருவோமா?
இருங்க, ட்ரூப்ஸ் இருக்குதா நம்மக்கிட்ட? 2க்கு 2 பில்டர் ஃப்ரீயாக இருக்காங்க, வேலை கொடுப்போம்.
ட்ரூப்
பில்டருக்கு ஏதாவது வேலை.
பில்டருக்கு என்ன வேலை கொடுக்கலாம்? நம்மக்கிட்ட இருக்கிற 33 சில்லறைக்கு வச்சுக்கணும், இதுதான் செலவு பண்ணோம்.
எலிக்சரை செலவு பண்ணு, ஏதாவது ஒன்று போடு.
என்ன போடலாம்? ஏதாவது சீப்பாக கோல்டு மைன் புதுசாக ஒன்று வேணாமா?
இல்லை சீப்பாக மட்டும் போடுறாது, ஏன்னா வந்து உன்னை லூட் அடிக்கிறவன் வந்து நிறைய தூக்கிட்டு போயிடுவான், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும்.
அதுவும் கரெக்டு தான். கோல்டு ஸ்டோரேஜ் ஓகேவா?
இப்போதைக்கு பேராக்ஸ் போடு, உனக்கு வேறு ஏதாவது ட்ரூப்ஸ் கிடைக்கும். அப்டேட் கொடு.
பேரக்ஸ் போட்டு கிரேடு கன்ஃபார்மே கொடுத்தாச்சு.
அப்டேட் கன்ஃபார்ம். ஏன்னா பேராக்ஸ் அப்டேட் பண்ணால் இப்போ பாரு, இதை அமுத்து, அந்த ட்ரூப்ஸில் போ, இப்போது ட்ரெயின் ட்ரூப்ஸில் போ.
ம். ஆ ட்ரூப் ஓகே.
இப்போ கீழே பாரு, ஜேஎன்ட் ஒரு ஆள் டார்க்காக காட்டுறானா, அது அப்டேட் முடிஞ்சா இவன் வருவான் உனக்கு.
ஆமாம். அப்படியா?
புது புது ஆள் அன்லாக் ஆவாங்க.
ஓ
அதுக்கப்புறமா உனக்கு டவுன் ஹால் 7 அந்த மாதிரி போனால் ஸ்பெல்லு கிடைக்கும். தண்டர் ஸ்பெல் அந்த இடத்துல போட்டால் இடி விழும்.
ம்.
அது
அப்படியா? அப்போ பரவாயில்ல.
இப்போ வந்து நம்மகிட்ட எல்லாம் ஆர்மி ட்ரெயின் ஆகிட்டாங்களா பார்ப்போம். அட்டாக் போகலாம் வாங்க கைஸ், அட்டாக் போகலாம்.
அட்டாக்குக்கு போவோம்.
Fine match.
Find match. Okay.
Okay, இந்த பேஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஃபென்ஸ் இருக்குது, கேனானு.
ஆமாம், கேனான் இருக்கு.
ஜூம் பண்ணிக்கோ. கேனான் இங்கே ஒரு டிஃபென்ஸ் இருக்குது. அப்புறம் வேற என்ன இருக்குது? ஆர்ச்சர் டவர், கேனான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இது ரொம்ப ஈஸியான அட்டாக். ஃபஸ்ட்டு லூட்டு. ஓ, இந்த லூட்டு ஓகே நம்மளுக்கு.
ம்.
ஸோ நம்ம வந்து பார் லூட் நம்மளுக்கு தெரியணும். ஸோ இங்கே வச்சுருவோம்.
கேமரா இங்கே இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்?
இப்போ நம்ம லூட்டும் பார்க்கணும், ப்ளஸ் கப்பும் பார்க்கணும்.
ஆமாம். ஏய் ஏய் ஏய்.
25 பார்பேரியன்ஸ் வச்சு நான் இங்கே முதல்ல கேனானை டெஸ்ட்ராய் பண்ணேன்.
ஃபஸ்ட்டு கேனானை காலி பண்ணோம்.
முதல்ல டிஃபென்ஸை டெஸ்ட்ராய்.
என்ன அது கேனாக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அட பாவீங்களா.
இல்லை கேனன் தான் அடிக்கிறாங்க மேலே பேர் குறையுது.
அடிக்கிறான். ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் சுற்ற போகுது.
ஓகே, இப்போ வந்து அது ஆர்ச்சர் டவரை, ஆர்ச்சர் எல்லாம் இறக்கி விட்டு, ஆர்ச்சர் டவர் சாரி தப்பாக சாரி, ஆர்ச்சரை வச்சு எல்லாம் இறக்கி விட்டு இப்போ இந்த 3 ஸ்டார் பேஸ் இப்போ ஈஸிலி நம்ம இந்த பேஸை 3 ஸ்டார் வச்சிடலாம்.
ஆர்ச்சர் டவரு. ஆமாம், சாரி, ஆர்ச்சர் அடிக்கணும்.
ஃபஸ்ட்டு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸை தான் நம்ம முதல்ல டார்கெட் பண்ணி அடிக்கணும் நம்ம ட்ரூப்ஸை வச்சு.
காய்ஸ், you are correct.
Thank you.
நான் சொல்லி கொடுத்ததில்ல, நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். ஓகே, பக்காவாக முடிச்சிட்டோம் காய்ஸ்.
இன்னும் முடிக்கல கைஸ், அது என்ன ரொம்ப பொறுமையாக ஆகும், அவன் அட்டாக் பண்ணுவாங்க.
இவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இந்த கேமில், அதனால கரெக்டாக பண்ணுறான்.
அப்போ சொல்லுங்கள் யார் சொல்லி கொடுத்தா அடிப்போம்.
இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, அதெல்லாம் சும்மா காமெடிக்கு சொல்கிறது. நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி இந்த பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேனான் தான் பவர்.
ஓகே,
எப்படியோ கேனான் ஃபஸ்ட்டு காலி பண்ணதுனால நம்ம எப்படியோ ஜெயிச்சிட்டோம்.
3 star best. Plus நம்ம ட்ராஃபியும் ஏறிக்கு.
ம். ஆமாம், எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது?
இப்போ வந்து மேலே ஜெம் நம்ம போய் கலெக்ட் பண்ணோம். அதான் 5 ஜெம். இதை மாதிரி இதை வந்து நம்ம சேர்த்து வைக்கணும் கைஸ், இல்லைன்னா
ரிவார்டு எடுத்தாச்சு. இந்த கேமுக்கு பொறுமை முக்கியம் கைஸ். நமக்கு அது கிடையாது. ஆனால் ஏதோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கலாம்.
இந்த பாரு.
எப்படியாச்சும் பொறுமையை கஷ்டப்பட்டு வர வச்சுக்கலாம், வேறு வழி இல்லை. ம்.
அப்புறம் இது மாதிரி இது வந்து டெய்லி ரிவார்ட்ஸ். ஏதாவது நீ ஏதாவது முடிச்சேன்னா இங்கே ரிவார்ட்ஸில் போய் கலெக்ட் பண்ணிக்கோ.
ஆமாம், அது கிளைம் தானே கொடுத்தேன். என்ன ஆச்சு?
ஏன் சரி விடு, அப்டேட் போட்டு அதை காலி பண்ணிடலாம்.
ஆ ஆ ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துப்போம்.
ஏதாவது அப்டேட்.
ம்.
அது மேலே இன்னொரு பில்டர் சும்மா ஆகிறான் பாரு, அவனையும் சும்மா இருக்க விட்ற தப்பு தப்பு.
ஆமாம், பில்டருக்கு வேலை கொடுக்கணும். எது கொஞ்சம் காஸ்ட்லியாக? ஆர்மி கேம்ப் ஓகேல?
ஆமாம், அது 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 நம்மளுக்கு யூஸ் இருக்கும் ஆர்மி கேம்ப். ஏன்னா வந்து
ஆர்மி கேம்ப் அப்கிரேட் பண்ணிவிடுவோம். ம். எங்கடா வேலை செய்கிறாங்க?
14 நிமிஷம் ஓடி வந்து தட்டுவான் பாரு, டக்கு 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 டக்குன்னு.
ஓ, அங்கே இருக்கு. உலகத்துலேயே சுத்தியில வச்சு தட்டினாலே வேலை முடிகிற ஒரே கேம் இந்த கேம் தான்.
ஓ, இதாச்சும் பரவாயில்ல கைஸ், ஒரு நாள் ரெண்டு நாள். சில டவுன் ஹால்லாம் ஹீரோஸ் போனால் 7 நாளும் தட்டின்னு பாவம் ஃபுல்லாகாது.
ஆ, அப்படின்னா தான் வேலை செய்கிறாங்கன்னு தெரில. ஆனால் எப்படியும் முடிச்சுக்கிறாங்க. கிரீன் கொடுத்தா
நோ தப்பு.
ஜெம்மை காலி பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு நம்ம கதை.
ஜெம்மு எதுக்கு யூஸ் ஆகும்னா நம் வால் இரு இரு, இப்போதைக்கு வால் வேணாம்.
இது என்ன அப்கிரேடு? வாலா கொடுக்கலாம்ல?
நம்ம வந்து இந்த பில்டர் இருக்குல்ல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வாழை கடைசியாக கூட போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்
ஏன்னா வாளுக்கு வந்து பயங்கரமாக செலவாகும்.
ம் அதுவும் கரெக்டு தான்,
வாளுக்கு அதிகமாக செலவாகும். ஃபஸ்ட்டே நம்ம செலவு பண்ணக்கூடாது வாளுக்கு.
கரெக்டு தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கலாம். இந்த கேமுக்கு சொன்ன மாதிரி பொறுமை அவசியம்.
இதில் வேணால் நீங்கள்
சரி வாங்க காய்ஸ், வேறு 13 நிமிஷம் ஆகுமா?
ஓகேங்க.
சரி, ரொம்ப
ஒன்று இன்னும் 5 நிமிஷம் இருக்குது, இன்னொன்று 13 நிமிஷம் இருக்குது. அது
நமக்கு பொறுமை இருக்கிறதே பெரிய விஷயம். இது அதுக்குள்ளே வர ஒரு பொறுமையை சொருகி வச்சிருக்கான். என்னத்த பண்ணுறது?
சரி, அதுக்குள்ளே நம்ம அடுத்த அட்டாக் போவோம். அது முன்னாடி ட்ரெயின் ட்ரூப்ஸ் போய் ட்ரெயின் பண்ணணும் ட்ரூப்ஸை.
கரெக்ட், ட்ரெயின் பண்ணணும். பூஸ்ட் கொடுக்கணுமா? ம்.
அமுத்தணும்.
ஆ, எத்தனை கொடுக்கலாம்?
ஏ 10
என்ன ரிவர்ஸில் போகுது?
இல்லை 10 பார்பேரியன், என்ன 10 பார்பேரியன் 10 ஆர்ச்சர் எடுத்துக்கலாம்.
10 கரெக்டாக இருக்குது. என்ன ஒன்று தான் இருக்குது?
இரு, ஏய் அமுத்தணும் ஏன்.
ஆஹா, இங்கே. ஓகே, கரெக்டாக இருக்குது.
10. இப்போ வந்து இது 20க்கு முடிச்சா இது அடுத்த ஆர்மி கேம்ப் நம்ம 2 வச்சிருக்கோம்ல. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆர்மி கேம்பில் இவங்க இருப்பாங்க, செகண்ட் ஆர்மி கேம்புக்கு நம்ம ரெடி பண்ணோம் இப்போ.
ஆமாம். ஓ, எனக்கு ஃபஸ்ட் ஆர்மி கேம்ப் தான் தெரியும். பரவாயில்ல, செகண்ட் இருக்குது, பெரிய விஷயம்.
செகண்ட் அது மேலே நம்ம வந்து இவங்க அட்டாக் முடிஞ்சோடனே அடுத்தது இவங்க அதுக்குள்ளே ட்ரெயின் ஆகிடுவாங்க.
ஆ,
இப்போ நம்ம அடுத்த அட்டாக் முடிஞ்சா இவங்க வந்துடுவாங்க வெளியே.
ஓ, நல்ல குட் ஐடியா. உனக்கும் மூளை இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
ஐயா என்ன டைம்
வேணாவா? ஓ, இன்னும் ட்ரெயின் ஆகலையா?
இந்த பேர் கீழே ஒருத்தனுக்கு இவ்வளோ டைம் ஆகும்.
ஐயோ,
அதில் மொத்தமாக போட்டு 3 மினிட்ஸ் ஆகும். இது மட்டும் ட்ரெயின் ஆகுது.
செகண்ட்ஸ்ரா மேலையா?
3 மினிட்ஸ் மேலே பாரு, 3 minutes ஆகும் இவங்க இது பண்ணுறதுக்கு.
Okay okay okay. என்ன காய்ஸ், ஒரு பில்டிங்கை கட்டுறதுக்கு ஒரு டைமு, இதை ட்ரூப்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு டைமு. ரொம்ப பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க காய்ஸ் அவன். ஸோ கேம்காரா, உனக்கு இருக்குடா உனக்கு.
சூப்பர் செல்.
கிளிக் பண்ணோடனே அப்டேட் அதுக்குள்ளேயே சீக்கிரமாக ட்ரெயின் ஆகிற மாதிரி பண்ணால் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டு ஒரேடியாக 3 நிமிஷம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணோம்.
இதுவே ஒரு டைம் வேஸ்ட் கேம்.
அது வரைக்கும் என்ன பண்ணலாம், இருக்கிறதெல்லாம் பொறுக்கிப்போம். இதோ 1000 காயினு. இதெல்லாம் என்னது?
இது வந்து ஏதோ ஈவெண்ட் விட்டா நீ வேணா இப்போ எது வேணா பண்ணிடலாம். பார்க்கணும் அந்த கிளான் வார் கிளான் வேணா இது பண்ணலாம் கைஸ். அதுக்கு இன்னும் டவுன் ஹால் வேணும். ஆக்சுவலி நானே வேணா ஒரே கிளான் ஆரம்பிக்கலாமா இருக்கிறோம். நடுவில்
தாராளமாக ஆரம்பிக்கலாம்.
வர வர லைவ்லாம் வைப்போம், வந்து அட்டன் பண்ணுங்க.
ஆமாம் கைஸ், ஆக்சுவலி இப்போ நமக்கு 50 சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நம்ம வந்து லைவ் ஆரம்பிக்க முடியும். இப்போ நம்ம கிட்ட வந்து 43 சப்ஸ்கிரைபர் இருக்குது. இன்னும் ஒரு 7 பேர் எப்படியாச்சும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம லைவ் ஆரம்பிச்சிடலாம். அப்படியே
மங்களகரமான லைவ்
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க கைஸ் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், எங்களுக்கு சப்போர்ட் இருக்கும்.
சப்போர்ட்டாவா? ஓ சப்போர்ட்டா, காலை சப்போர்ட்டான்னு விழுந்து.
தின்றதுலேயே இருக்க ஆவணம் ஐய. சரி, இவங்க ரெடி பண்ணுறதுக்குள்ள நம்ம போய் சாயோட இடத்த நோட்ட விடுவோம்.
ஓகே சோசியல்
சோசியலில் போய் இதோ இதுதான் இவனோட தலைவரோட இது, இவரோட இடம்.
ஹாய்.
பா, இந்த வால்லாம் உனக்கு எப்படா கிடச்சிது?
அது நான் இப்போ சொன்னல அப்டேட் பண்ணோன்னு, அது 3வது லெவல் வால்.
ஆமாம்.
இது பாருங்க அப்டேட் 13ஆ டவுன் ஹால் நம்ம அது எக்ஸ்பீரியன்ஸியா, அது நம்ம பில்டிங் அப்டேட் பண்ண பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஏறும்.
ஓ, என்ன ஒரே 13வது லெவலுக்கு போயிட்ட. அதோ இங்கே சரி. ஓ
இது வந்து டவுன் ஹால் 3. இது வந்து மேக்ஸ், என்னோட லெவலுக்கு இது மேக்ஸ் கேனான்.
ம் ம்
இது மோட்டர். இது வந்து இவ்வளோ தூரம் ரேஞ்ச் தரும்.
ம்
இங்கேருந்து இங்கே ஏதாவது வந்துச்சுன்னா அது அவ்வளோ பெரிய இந்த பாகுபலி படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ ம்
அதில் அந்த ஸ்டின் ஷாட் மேலே தூக்கி அடிப்பா பற்றி அவ்வளோ பெரிய கல், அது வந்து இது குண்டை தூக்கி அடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஓ சூப்பர். ஆனால் இத்தனை பேர் இவங்க உள்ள அடைஞ்சுன்னு கிடக்குறாங்க.
இது
இன்னும் ஒரு பெருசாக போட்டிருக்கலாமோ? செவரு இன்னும் பின்னாடி தள்ளி இருக்கலாமோ?
அதுக்குள்ளே
எல்லாருமே கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க வேறு அடைஞ்சிக்கின்னு.
அதெல்லாம் பார்த்தா நடக்குமா? அவங்க கொடுத்த வாளுக்கு இவ்வளோதான் போட முடியும்.
ஓ, உனக்காக வந்து விசுவாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கான், அவனை போய் அடைச்சி வச்சிருக்கேன் உள்ள வச்சு.
அதுக்கு what can I do?
பிளானை தப்பா போட்டு வச்சிருக்கேன், அது கட்டுறது பரவாயில்ல. ஆனா வால்லாம் சூப்பரா இருக்குது.
Civil engineer தப்பா? சிவில் இன்ஜினியர் தப்பாட்டா நான் என்ன பண்ண? அவங்க அதுக்குள்ளே கடைசியாக பாட்டு பாட உண்மை ஒரு நாள் வெல்லும். நான் என்ன பண்ணேன்?
காப்பிரைட்ஸ் ஆயிடும். ஆ சரிங்கம்மா, நீங்க ரொம்ப வச்சு செய்றீங்க.
சாரி,
சரி காய்ஸ், இந்த இடம் இவனோடது, பார்த்துக்கோங்க. செமையா நல்லா பண்ணியிருக்கான். வால்லாம் சும்மா பக்காவா இருக்குது.
இதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தேன்னு எனக்கு தானே தெரியும்.
இதே மாதிரி நம்மளும் எடுத்துட்டு வரணும். ஓ, நிறைய செலவாயிடுச்சா?
இது மாதிரி இது பாருங்க கைஸ், இந்த ட்ராஃபி உங்களுக்கு தெரியல சைடில், அது வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ ட்ராஃபி ஜெயிக்கிறோமோ இப்போ வந்து சொல்லுங்க உங்களுக்கு தெளிவாக காட்டு.
516 ஒரு நம்பர் போட்டிருக்கு. ஆமாம். ம்
அது இப்போ வந்து நம்ம ப்ரோ கிட்ட ட்ராஃபி இருக்குது.
ஆ
ஆனால் வந்து இப்போ இது செகண்ட் டவுன் ஆனால இவர் கொஞ்சம் அட்டாக் பண்ண பண்ண ஏறிச்சுன்னா இவர் இந்த லெவல்லாம் போவார்.
ம் எனக்கு அந்த கம்மியாக இருக்குது. ஆமாம், டைட்டன் தான் ஹையஸ்ட் போல். ம் இன்னொரு அட்ராக்ட் போவோமா?
4000 அது ட்ரூப்ஸ் ட்ரெயினாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதுக்கு.
3 நிமிஷம் ஆயிருக்கும் எப்படியும்.
I think so.
ஆ ஆனா மாதிரி இருக்கு, ஆகாத ஆயிருக்காங்களா?
ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இரு இரு இரு. ஆயிருக்காங்க, ட்ரூப்ஸ் ட்ரெயின் ஆயிருக்காங்க.
ஓகே கைஸ், ரெடி ஆகிட்டோம்.
அட்டாக் போவோம்.
வாங்க கைஸ், போய் சண்டை போடலாம். சண்டை செய்வோம்.
இது
இங்கே என்ன ஒரு கேனான் ரெண்டு கேனான் இருக்குது.
ரெண்டு கேனான் இருக்குது. இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஃபஸ்ட் இது நம்மளுக்கு ஃபஸ்ட் லூட்டும் எவ்வளோ இருக்கு ஃபஸ்ட்டு. ஐயோ, லூட்டும் இருக்குது, கப்பும் இருக்குது. நம்மளே வச்சு ஜாக் பாட்டி இதுக்கு.
ஆ பக்கா முடிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா பண்ணுற, பார்பேரியன்ஸ் இருக்குல்ல ப்ரோ, அது கரெக்டாக இங்கே டிப்ளாய் பண்ணு.
ஆ இங்கேயா? ஓ
அது கேனோட அட்டாக்.
ஐயோ, என்ன அங்கே எங்க போயிட்டா?
இரு இரு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஐயோ
இது ஆச்சரை வந்து இங்கே வச்சுட்டு டிப்ளாய்.
அட
ஏய் அடுத்த இல்லை இல்லை இரு இரு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஐயோ
இல்லை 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 மோசம். எங்கேயோ போய் அடிக்க.
அப்போ டேய் எங்க அமுக்குனா அவன் எங்கேயோ ஓடுறான் அவன்.
சரி சரி விட, ஈஸி 3 ஸ்டார் பேஸ் தான், பிரச்சனை இல்லை.
அடப்பா பரவாயில்ல. ஐயோ எங்க அமுக்குனா எங்க ஓடுறாங்க பாத்தீங்களா?
இறக்க சொன்னா எங்கேயும் இறக்கி விட்டு.
எங்கேயோ ஓடுறான் கைஸ் அவன் பைத்தியக்காரன். பரவாயில்ல, ஆசம். அவ்வளோதான் கைஸ், எல்லாத்தையும் அடிச்சாச்சு. நம்ம இந்த
இனிமேல் டிஃபென்ஸ்னு எதுவும் இல்லை, ஈஸியாக அடிச்சு முடிச்சிருவாங்க, அது பிரச்சனை.
டவுன் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா கேனான் தான் பவர். கேனானை காலி பண்ணிட்டோம்னா முக்கால்வாசி நம்ம வின்னு தான்.
இந்த டவுனால் கேனான் பவர் இது ப்ரோ. அடுத்த ஆமாம் அந்த ஆர்ச்சர் டவர் அந்த மாதிரி பெரிய
போக போக ஸ்லிங் ஷாட்லாம் வரும். ஸ்லிங் ஷாட் இங்கே தூரமாக தானே அடிக்கும், கிட்ட இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக அடிச்சிடலாம்ல.
ஸ்லிங் ஷாட்டு, ஆர்ச்சர் டவர் மோட்டர், அது ஸ்லிங் ஷாட் வேறு போச்சு.
ஆ எப்படியோ ஜெயிச்சிட்டோம் கைஸ்.
ஓகே எப்படி ஜெயிச்சிட்டோம். அது
அந்த கேனானை காலி பண்ணதுனால முக்கால்வாசி நம்ம வின் பண்ணியாச்சு. திருப்பி நம்ம ரிட்டர்ன் ஹோமுக்கு போவோம்.
இப்போதைக்கு நம்ம லூட்டெல்லாம்
ஃபர்ஸ்ட்டு ஓகே கைஸ், இப்போ காலை உடச்சிரும்.
ஓகே.
இது அடுத்த அட்டாக் போகும்போது அடுத்தவன் காலை உடச்சிடலாம்.
அடுத்த பேஸை உடச்சிடலாம்.
பேச உடைப்போம்.
ஓகே கைஸ், நம்மள வந்து இங்கே பாருங்க, இது ப்ரோவே ஆர்ச்சர் டவர் வச்சிருக்காரு, ஆனால் அப்டேட் பண்ணாத வச்சிருக்காரு.
அப்கிரேட் பண்ணணும்.
இருங்க, நம்ம வந்து ஒரு இல்லை, நம்ம வந்து இந்த வீடியோ நம்ம பேஸை நம்ம ரெடி பண்ணலாம்.
இது என்ன காயின் வரலையே.
முதல்ல நம்ம லே அவுட் ஒழுங்காக வைப்போம். இந்த வால்ஸ் எல்லாம் இருக்கும் ப்ரோ, இது காட்டுங்க, இது பண்ண அதுவே நம்ம பார்த்துப்போம்.
அது ஏதோ கொஞ்சமாக தான் இருக்குது வால்ஸ், அது இன்னும் நிறைய வைக்கணும்.
நம்மளுக்கு தேவை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து ஓரம் வச்சுக்கலாம். ஒரு கேம்ப் அங்கே இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க பாவத்தை.
எல்லாம் அங்கே ஓடுறாங்க. நான் கூட பாயாசம் அங்கே இருக்குன்னு நினச்சி ஓடுறாங்க, அந்த மாதிரி ஓடுறாங்க.
வாசுருதி தான் அப்புறம்.
ம்
ஐயோ டவுனாக இது தள்ளி அங்கே போய் வச்சேன், இங்கே இருக்கட்டும். அது இது என்ன ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இது போனோம்.
என்ன எல்லாமே ஓரமாக தள்ளுறேன் ரொம்ப.
வால் எது கொடுத்துருக்காங்கன்னா இது சுற்றி இது போட்டுக்கலாம். முதல்ல நம்ம ஸ்டோரேஜ் இதுலேருந்து அதிகமான லூட் அடிச்சிருவானுங்க.
ஆ அதுவும் கரெக்டு தான்.
கேம்ப்லாம் அடித்தா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஸோ கோல்டு இங்கே இதுவே இப்படி ஏ இது வேணாம், ஆச்சு டவர் நீங்கள் வா.
ம்
ஓகே, இப்போது நம்மக்கிட்ட ஸ்டோரேஜும் கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி வச்சா என்ன ஆகும்னா கரெக்டாக வந்து எவனா அட்டாக் பண்ண போது வந்து நம்ம ஸ்டோரேஜும் உள்ளே இந்த வாலுக்குள்ளே இதுவாகிட்டு இருக்கும்.
ம்
இங்கே ஒரு கேமரா எனக்கு சூப்பர், அது நான் இங்கே வச்சிருவேன்.
ம்
இப்போ ஃபுல் டவுன் ஹால் ப்ளஸ் எல்லாமே கவர் ஆகும். அதில் எல்லா டிஃபென்ஸும் எல்லாமே கவர் ஆகும் பாரு.
ம்
இப்போது
பக்காவாக இருக்குது. இப்போ வால் எங்கே வைக்கலாம்? வால் அப்படி தள்ளி வச்சிரு எங்கேயாச்சும், கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி.
அதான் இது அதுதான் வாழை.
ஆ
ஐயே ஏய் இதை வந்து
என்ன ரெண்டு இவ்வளோ ஓட்டியா?
இப்படி.
ம் சரி ஓகே.
ஆனால் நம்ம ஃபஸ்ட் டவுன் ஹால் ஒனுக்கு இந்த வால் பத்தாது,
ஆமாம் அதுவும் கரெக்டு தான். நம்மள அட்டாக் பண்ணுற போகிறாங்க சட்டுன்னு.
பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கேனானுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துருவோம். ஏன்னா வந்து ஆர்ச்சர் டவர் வந்து ஈஸியாக காலி ஆகிடும் சீக்கிரமாக. அது ஹிட் பாயிண்ட்ஸ் கம்மி. கேனன் அவ்வளோ சீக்கிரம் காலி ஆகாது.
இவன் இப்படி வரைஞ்சி வச்சிருக்கானே ஓரத்தில் மார்ஜின் மாதிரி, அப்படி போடணுமா வாழை?
அப்படி கிடையாது.
ஓ
அது வந்து இது வந்து எப்படின்னா டிப்ளாய் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி ஒயிட்டாக தெரியுதுல்ல, இல்லை இந்த இடத்துல அவங்க டிப்ளாய் பண்ண முடியாது.
ம்
இப்போ இது தள்ளி தான் இவங்க டிப்ளாய் பண்ண முடியும்.
ஓ அப்படியா?
அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இது இப்படி வச்சுருவோம்.
ம்
இப்போ இவன் அட்டாக் பண்ணால் இதுதான் அட்டாக் பண்ண முடியும் முதல்ல எடுத்தாடி. ஆனால் வந்து ஒரு சில கேரக்டர்ஸ்க்கு டிஃபென்ஸ் தான் முதல்ல மெயின் டார்கெட். அது இப்போ ஜெயண்ட்டு இவன் வந்து இவன் வந்து இது நம்ம இப்போ இவங்க பார்பியன் டிப்ளாய் பண்ண இங்கே தானே அடிப்பானுங்க.
வேண்டானா? ஓகே. வாவ். ஆமாம்.
ஆனால் வந்து இவன் டிஃபென்ஸை தேடி போய் அடிப்பான் இவன்.
ஓ இது நல்லா இருக்கே. கேனனை தட்ட சொன்னா தரையை தட்டிட்டு இருக்கா, அதுல வேற கேனனோட எழுத்து போகுது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, சூப்பர் செல் சொல்லுவான்.
சில்லி மிஸ்டேக்ஸ். பாத்தீங்களா கைஸ், கேனனை தட்ட சொன்னா தரையை தட்டுறான், ஆனாலும் கேனான் வெடியுது. ம் பூமி அதிரும் போல அடிக்கும் போது அந்த அதிர்ச்சி லெவல்.
போஜ்பூரி ஃபேன்.
அதுவும் கரெக்ட் தான்.
ஓகே, நம்ம அட்டாக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ட்ரூப்ஸ் ரெடி ஆயிட்டாங்க, நம்ம போகலாம். டா பண்ணு
ம் போலாம் ரைட். வாங்க கைஸ், அட்டாக் பண்ணி இன்னைக்கு ஒரு கை பார்க்குறோம்.
கை பார்க்கணும்.
ஏய் கேனான் ஒன்று இருக்கு.
இங்கே ஒன்று இருக்குது.
ஐயோ ரெண்டு இருக்கா? ஓ ஒன்று பெருசாக இருக்கு கைஸ் கேனானு.
ஏய் அது லெவல் 10 2ல் இருக்குது.
என்ன பண்ணலாம் இதை, என்ன பண்ணுறது?
இது ஈஸியாக நம்ம சமாளிச்சிடலாம். இது ஆச்சரை விட வேணாம். இந்த இடத்துல பார்வை கரெக்டாக விடணும், அதான் பிரச்சனை.
ம் இங்கே தானே
போனதை சொதப்பினாவே சொல்லு. ஆ ஆ ஆ முடியா எல்லாம் எல்லாத்தையும் விடணும் ப்ரோ.
இன்னும் விடணும். Okay okay.
ஐயோ
என்ன
சரி சரி, ஆச்சரிய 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 டிஃபென்ஸ்.
என்ன
அப்பா அப்பா ரெண்டு பேர் சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அது மட்டும் பத்தாது.
ஐயோ என்னையா பண்ணுறாங்க? அப்பா ஓகே கொஞ்சம் கஷ்டம்தான்.
இல்லை இல்லை அவன் பட்டு அது மட்டும் காலி ஆயிடுச்சுன்னா
யோ என்னையா பண்ணுறீங்க அங்கே போய்? அடப்பா எதை அடிக்க சொன்னா எதை அடிக்கிறான் பாரு. அட சை. யோ நீ வயலட்டெல்லாம் அப்புறம் ஏற்றிக்கோயா, ஃபர்ஸ்ட் அங்கே போங்கயா. ஆஹா அடிக்கிறாங்களே.
இது அடிச்சானா இரு இரு அடுத்த
டே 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 பின்னாடி பாருங்கடா. ஐயோ
இல்லை.
ஆ வாங்கடா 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 வாங்கடா, சீக்கிரம் வாங்கடா.
ஏய் ஈஸியாக காலி.
ஐயோ ஐயோ ஒருத்தன் தான் இருக்கான், சீக்கிரம்.
ஒருத்தனே ஆகுறாங்க.
ஆ அடிக்க போகிறான், கொல்ல.
ஆஹா வாய்ப்பில்லை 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 வாய்ப்பு.
ஐயோ ஐயோ அடிச்சிட்டான்டா. ஐயா சி
அது ஒரு வீடு பார்த்துக்கலாம். ஆனால் ஆச்சர் அடிக்கணும், அதான் இப்போ பிரச்சனை.
என்ன கைஸ், நம்ம ஒரு இடத்துல ரிலீஸ் பண்ணாங்க, வேற இடத்துல போகிறாங்க. என்னத்த பண்ணுறது?
தப்பாக அடிச்சிட்டோம் கைஸ்.
இல்லை இல்லை, நம்ம கரெக்டாக தான் பண்ணோம், இவங்க தப்பாக போயிட்டாங்க. என்னத்த பண்ணுறது? இப்போதைக்கு இவங்க ஒரே ஒரு ஆப்ஷன் தான். நிறைய பேர். ஆ ஆசமா, இது ஒரு ஸ்டார் தான் வந்திருக்கு.
ஆனால் இது இல்லை இல்லை, நம்ம ஒரு ஸ்டார் 3 ஸ்டார் அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் நினைக்கிறேன்.
சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ யோ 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 அடிக்கலையா?
இது ஏன்னா வந்து ஆர்ட்ஸ் இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு அங்கே போவோம். இது டிஃபென்ஸ் கிடையாது.
ஆமா.
இது விடு விடு.
ஆஹா டே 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 டே.
அடுத்த மேட்ச் நம்ம ஜெயண்டை கொண்டு வந்துடலாம் தலைவனை. அவன் தான் டிஃபென்ஸை தேடி போய் டம்முன்னு நடிப்பான் அர்னால்டு.
ஆமா அவ்வளோதான், காலியே பண்ணிட்டாங்க கைஸ்.
விடு 1 ஸ்டார். ஆனால்
1 ஸ்டார் தான் கைஸ் வந்திருக்கு. சரி, ஏதோ ஓரளவுக்கு
அடுத்த நான் கொண்டு வரவன்
ஏதோ சுமாராக பண்ணி நோ.
பெரிய தலை.